அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு கூடிய மகாலய அமாவாசை. தினந்தோறும் பித்ருக்களுக்கு இந்த மகாலய பட்சத்தில் தர்ப்பணத்தை தர வேண்டும். முடியாதவர்கள் மற்றும் தந்தவர்கள் கூட மகாலய அமாவாசை என்று முன்னோர்கள் வழிபாடு நாம் நிச்சயமாக செய்ய வேண்டும். நமக்கு எந்த நல்லது நடக்கணும் அப்படின்னாலும் அவர்கள் மூலமாகத்தான், அவர்கள் ஆசீர்வாதத்தோடு தான் நமக்கு நடக்கும். அவர்களை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அவர்கள் இருக்கும்போது தாய் தந்தையர்களை நல்லபடியாக நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் இல்லாத போது கூட அவர்களுக்கு தர்மம் என்ன சொல்லியிருக்கோ அதை நாம் வருடம் வருடந்தோறும் நாம் செய்து கொண்டு வர வேண்டும். அப்படி செய்யும்போது நம்முடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். ஆரோக்கியமாகட்டும், படிப்பாகட்டும், வேலையாகட்டும், வீட்டில் பணவரவு இருப்பதாகட்டும், ஒரு வீடு, திருமணம், குழந்தை பேறு, படிப்பு, இப்படி எதுவாக இருந்தாலும் அவர்கள் ஆசிர்வாதம் இருந்தால் மட்டுமே நல்லபடியாக நடக்கும். அவர்கள் ஆசிர்வாதம் இல்லை அப்படின்னா எல்லாத்துலேயும் ஆட்டம் வந்து இருக்கும். அதனால் அவர்களை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இறைவனை மட்டும்தான் வழிபாடு செய்ய வேண்டும். முன்னோர்கள் வழிபாடு அப்படின்றது பெருசாக யாருமே கண்டு கொள்வது கிடையாது. சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, முன்னோர்கள் வழிபாடு தான் முக்கியமானது, அதற்கு பிறகுதான் மற்றவை அப்படின்னு சொல்லுது. அதனால இறைவன் வழிபாட்டில் நாம் தவறு ஏதாவது வைத்திருந்தாலும் தெய்வம் நம்மை மன்னித்து விடுமாம். ஆனால் முன்னோர்கள் வழிபாட்டை நாம் சரிவர செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகின்றது. நாம் இங்கு செய்கின்றோம், அவர்கள் எந்த லோகத்தில் இருக்கிறார்களோ அல்லது மறுபிறவி எடுத்து இருக்கிறார்களோ, நாம் தருகின்ற அந்த விஷயங்கள் அவர்களுக்கு எப்படி சேரும் அப்படின்னு கேட்டால், இதற்கும் தர்மம் நமக்கு சொல்லியிருக்கு. நாம் செய்வதை செய்ய வேண்டும். அவர்கள் எந்த ரூபத்தில் இருந்தாலும், ஒரு மரமாக அவர்கள் வந்து இருக்கலாம், அவர்களுக்கு வேண்டிய தண்ணீராக நாம் செய்வது போய் சென்று அடையும். அல்லது அவர்கள் மனித பிறவி எடுத்து இருக்கலாம், அவர்களுக்கு தேவையானதாக ஆகாரமாக அது சென்றடையும். அவர்கள் எந்த லோகத்தில் எந்த பிறவியில் இருந்தாலும் நாம் அவர்களுக்காக அவர்கள் பெயரை நினைத்து செய்வது அவர்களுக்கு கண்டிப்பாக சென்றடையும் என்று நம்முடைய தர்ம சாஸ்திரம் கூறுகிறது. தர்மம்தான் நமக்கு ஆதாரம். அவை சொன்னால் அது நிச்சயம். அதனால நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை நிச்சயமாக நாம் வந்து செய்ய வேண்டும். எப்படி செய்யலாம் அப்படின்னா, இப்போ வந்து கணவர் வந்து தாய் தந்தையர்கள் அல்லது தாய்க்கோ தந்தைக்கோ தர்ப்பணத்தை தரார் அப்படின்னா மனைவி காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வெறுமனே தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அதற்கு பிறகு வந்து காலையில் டிஃபன் எதுவும் சாப்பிடக்கூடாது. இப்போ வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து டிஃபன் சாப்பிடலாம், அவங்களுக்கு தலைக்கெல்லாம் ஊற்றக்கூடாது. கணவன் தர்ப்பணம் தரார் அப்படின்னா அவருக்கு உண்டான உணவுகளை வந்து நாம் செய்யணும். அதாவது படையலும் போடுவோம் இல்லையா, அதனால் உணவுகளை சமைக்கணும். அதற்கு பிறகு தர்ப்பணத்தை வந்து ஐயரிடம் சென்று கோத்திர நாமங்களை சொல்லி தர்ப்பணத்தை கொடுத்து விட்ட பிறகு வீட்டிற்கு வந்து படையல் உங்களுடைய குல வழக்க பிரகாரம் படையல் போட்டு அவர்களுக்கு படைக்க வேண்டும். அதே மாதிரி ஐயருக்கு நீங்கள் தரவேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்ற சந்தேகமும் இருக்கும். அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு அவர் சமைத்து அவங்க வீட்டில் சமைத்து சாப்பிடுவதற்கு உண்டான பருப்பு வகைகள், இதில் முக்கியமாக பைத்தம் பருப்பு, வாழைக்காய், வெல்லம், நெய், தயிர், மூன்று வகையோ ஐந்து வகையோ அல்லது ஏழு வகையோ ஒன்பது வகையோ காய்கறிகள் இருக்கணும். அது அது மட்டும் இல்லாமல் பருப்பு வகைகளில் நம்முடைய விருப்பம் போல பருப்பு வகைகள் எல்லாத்தையும் வச்சு வேஷ்டி துண்டு எல்லாம் வச்சு தகுந்த தட்சணை வச்சு அவருக்கு தர வேண்டும். இந்த மாதிரி தரும்போது நாம் வந்து நம்முடைய பித்திருக்களுக்கு கொடுத்த மாதிரி பாவனை செய்ய வேண்டும். பித்திருக்கள் நாம் தானம் செய்கிறோம் இல்லையா, இந்த தானம் அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்திலும் சென்றடையும். அதனால் இந்த மாதிரி தர்ப்பணம் செய்து தானம் தந்து படையல் போட்டு நாம் வந்து செய்யணும். மதியம் வந்து இலையில் வந்து சாப்பிட வேண்டும். இரவு தர்ப்பணம் விட்டவர் வந்து டிஃபன் தான் சாப்பிடணும். பெண்கள் வந்து இரவில் சாப்பாடு சாப்பிடலாம், டிஃபனும் சாப்பிடலாம். டிஃபன் சாப்பிட்டாலும் ஒரு பிடியாவது சாப்பாடு சாப்பிட வேண்டும் என்று நம்முடைய தர்மசாஸ்திரம் கூறுகிறது. அமாவாசை நாட்களில் வந்து முகச்சவரம் செய்வது, அது மட்டும் இல்லாமல் முடி ஹேர் கட் பண்ணுறது, நெயில்ஸ் கட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நாம் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இது மகாலய அமாவாசை, பித்ருக்களுக்கு உண்டான அமாவாசை. அதனால் பித்ருக்கள் வழிபாடு மிக மிக முக்கியமானது. அவர்களுடைய படம் இருந்தால் துடைத்து குங்குமம் வைத்து பூக்கள் சாற்றி அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து அன்றைய தினம் வந்து அவர்களுக்கு படைக்க வேண்டும். அப்படி சமைக்கும்போது வெங்காயம், பூண்டு இவற்றை வந்து சேர்க்கக்கூடாது. நாட்டு காய்கறிகளைத்தான் சேர்க்க வேண்டும். வாழைக்காய் பொரியல் வந்து செய்யலாம், வெண்டைக்காய் பொரியல் வந்து செய்யலாம். அடுத்து வந்து வடை, பாயாசம். இந்த வடையில் கூட நாம் வந்து இந்த வெங்காயத்தை சேர்க்கக்கூடாது. பாயாசம் வெல்லத்தால் செய்யப்பட்ட பாயாசம் எல்லாம் செய்து சாம்பார், ரசம் இவையெல்லாம் செய்து படையல் இட்டு அவங்களுக்கு உங்களுடைய வழக்க பிரகாரம் எப்படி படையல் செய்வீங்களோ அந்த மாதிரி படையல் இட்டு காக்காவுக்கு வந்து காக்கா நம்ம காக்காவை வந்து கூப்பிட்டு அதற்கு வந்து சாதத்தை கொடுத்த பிறகு வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் சாப்பிடுவது தெய்வத்திற்கும் நாம் அன்றைய தினம் வந்து நைவேத்தியம் சமர்ப்பணம் செய்துட்டு அதற்கு பிறகு சாப்பிட வேண்டும் என்று நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த வண்ணம் நாம் செய்யும்போது பித்ருக்களினுடைய பரிபூர்ண ஆசிர்வாதம் என்பது நமக்கு நிச்சயமாக உண்டாகும். வருடா வருடம் அவர்கள் இறந்த திதியில் தவசம் என்று சொல்லப்படுகின்ற திதியை வந்து நாம் நிச்சயமாக தர வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை என்றும் அவர்களுக்கு தர்ப்பணத்தை தர வேண்டும். இந்த மாதிரி செய்யும்போது குழந்தைகளுக்கு அந்த பித்ருதோஷம் என்பது ஏற்படாமல் இருக்கும். அவர்களுக்கு ஆகின்ற காலத்தில், அதாவது காலாகாலத்தில் திருமணம் நடப்பது, குழந்தை பிறப்பது, நல்ல படிப்பது, வேலை கிடைப்பது, அவர்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக செட்டில் ஆகுவது, இது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஆனால் நாம் இவற்றை வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஞாபகம் வச்சுக்கோங்க, நிச்சயமாக அது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வந்து கஷ்டத்தை ஏற்படுத்தியே தீரும். அதில் மட்டும் சந்தேகம் கிடையாது. அதனால் பித்ருக்கள் வழிபாடு நிச்சயமாக ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை மற்றும் திதிகளில் விதி பார்த்தா யோகம் இந்த மாதிரி ஒரு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் நம்முடைய தர்மசாஸ்திரம் சொல்லி இருக்கு. அதெல்லாம் முடியல அப்படின்னாலும் பன்னிரெண்டு அமாவாசைகள், பன்னிரெண்டு சங்கிரமண காலங்கள், அவர்கள் இறந்த திதி, இந்த மாதிரி விதி பார்த்தா யோகங்கள், இந்த மாதிரியெல்லாம் வரும்போது நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அவையெல்லாம் முடியல அப்படின்னாலும் அமாவாசை காலங்களில் செய்வது, அவர்கள் இறந்த திதியில் அவர்களுக்கு தவசம் என்று சொல்லப்படுகின்ற திதியை சாஸ்திரோக்தமாக நிர்வகிப்பது, இவற்றை நிச்சயமாக செய்ய வேண்டும். இப்போ பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னா பெண் பிள்ளைகள் வந்து எள்ளும் தண்ணீரும் விடுவது நம்முடைய சாஸ்திரம் அங்கீகரிக்கவில்லை. அதனால் ஐயரிடம் சொல்லி அவர் மூலியமாக செய்து கொள்வது சிறப்பு. நன்றி. பெரியவாச்சரணம்.